Welcome to Day to Day Info channel. நாம இப்போ சேலம் மாவட்டத்தில் விளையும் மஞ்சளை தாங்க பார்க்க போறோம். சேலம் மஞ்சள் மிகவும் அழகான பொன்னிறம் கொண்டது. தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டம் காவிரி துணை நதிகள் சூழ்ந்த வளமான நிலப்பகுதி. சங்க காலத்திலிருந்தே இங்கு மஞ்சள் பயிரிடப்பட்டதாக சான்றுகள் உள்ளன. அதிக வேர்கள் மற்ற மஞ்சளுடன் ஒப்பிடும்போது வேர்கள் பெரியதாகவும் நிறைவாகவும் இருக்கும். குர்குமின் அளவு சுமார் 2.5% முதல் 3.5% வரை இருக்கும். இதனால் சுவை, நிறம் நன்றாக இருக்கும். குர்குமின் என்பது மஞ்சளில் உள்ள அத்தனை நற்குணங்களுக்கு காரணமான ஓர் மூலப்பொருள். இந்த மூலப்பொருள்தான் மஞ்சளின் உயிர்நாடி எனலாம். இந்த குர்குமின் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு மஞ்சளும் தரமானதாக இருக்குமாம். பொதுவாக சேலம் சுற்றுவட்டார பகுதிகளில் விளையும் மஞ்சளில் இயற்கையாகவே இந்த சிஆர்குமின் அளவு அதிகமாக இருக்கிறது. காரத்தன்மை குறைவாக உணவுக்கு ஏற்ற சுவையுடன் இருக்கும். சேலம் மஞ்சளின் பொடி நன்றாக அரைக்கப்பட்ட சுத்தமான மணம் நிறைந்ததாக இருக்கும். பொன்னிறம் பூசி புது அழகு தரும் சேலம் மஞ்சள் சுவை நறுமணம் வரும். உணவிலும் உண்டு, விழாவிலும் இடம். தமிழகப் பெருமை அது என்றும் நிற்கும். அக்கால மக்களின் உணவு, மருந்து, சடங்கு அனைத்திலும் மஞ்சள் முக்கிய பங்கு வகித்தது. சோழர் காலத்தில் மஞ்சள் சந்தை என்ற சிறப்பு சந்தைகள் இருந்தன. சேலம் பகுதியில் விளைந்த மஞ்சள் பிற நாடுகளுக்கும் கடல் வழியாக ஏற்றுமதி செய்யப்பட்டது. பாண்டியர் காலத்தில் கூட மஞ்சள் மங்கள சின்னம் என்றும் வணிகப் பொருள் என்றும் இரட்டை முக்கியத்துவம் பெற்றது. சேலம் மஞ்சள் தென்னிந்தியாவின் முக்கிய வர்த்தக பயிரானது. சேலம் லீ பஜார் போன்ற சந்தைகள் உருவாக்கப்பட்டதால் விவசாயிகள் நேரடியாக விற்பனை செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. ஆங்கிலேயர்கள் மசாலா ஏற்றுமதிக்கு அதிக முக்கியத்துவம் தந்தனர். சேலம் தமிழ்நாட்டின் மஞ்சள் தலைநகரம் என்ற பெயர் பெற்றது. 1960 முதல் 1970களில் சேலம் மஞ்சள் சந்தை, நம்ம சேலம் லீ பஜார் ஆசியாவின் மிகப்பெரிய சந்தைகளில் ஒன்றாக வளர்ந்தது. மஞ்சள் விவசாயம் ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரமாக இருந்தது. இன்றும் சேலம் மஞ்சள் இந்தியாவின் உள்ளூர் சந்தையிலும் உலக சந்தையிலும் பெரிய கேள்வி பெற்றுள்ளது. சுருக்கமாக சொன்னால் சேலம் மஞ்சள் சங்க காலத்திலிருந்து இன்று வரை பாரம்பரியம், சடங்கு, மருத்துவம், வணிகம் ஆகிய அனைத்திலும் தமிழரின் அடையாளமாக இருந்து வருகிறது.